ரெட்டி பண்ணி கேட் இந்த ஆயில் மஸ்டு இந்த படிக்கட்டா ஜிஞ்சர் அண்டிகை கொடுத்த जाते हैं मेरे सुपर कारा मसाला तो इसे काम के जब कर देते हैं तो वेस्ट ये तो चल दे तो इसे काम ये तो पता है साल ரை ரைஸ் ஜெஸ் வாட்டர் சால்ட்டு ஃபிஃப்டி டென் ஜீஸ் அதாவது தண்ணி ஊற்றி அதை உப்பு போயிடும் உப்பு போட்டுக்கணும் ஒன்று கேட்டு குட்டி டாக்டர் கீப்பீட்டு பாஸ்ட் இந்த மில்க் அதை ஏறும் ஒரு மில்க் இது പോയി ദേശ ആടെ ആട ഇടു മിലെ ഫീഡും പോയിട്ട് മിലക്ക് ഫീറ്റ് ഹസ്ബൻഡ് ഇങ്ങനെ ഫസ്റ്റ് ആയിട്ട് ടൈറ്റ് ഒയ്ഫീം അത് ആടെ വിട്ടിട്ട് മിലക് സാക്കിറ്റ് ഒയ്ഫാ ഫെ ആടിക്ക കപടികൾ ദൂധ പേരി വേടേ ആനന്ദ ചൂടരേ ചുടരേ ഫുഗിണ്ടിടു മരം കളയേ വണ്ണ വണ്ണ കവി

ஆட்டமா சதிராமா டமா தேரோட்டமா சதிரா நான் கண்ணின நாடு கட போடுப ரொம்ப ரொம்பதா சம்ம கொு ரொம்பதா அம்ப ரொம்பதா அம்மா பொண்ணு ரொம்பதாக ടമാരോട്ടമാ ടമ വിരാട്ടി ടീരാട്ടി നാട് ടിയണക്ക കത്തിളി തട്ടി രാസ തൊട്ടതു നെല്ലെ ചല്ലരേ നീ ആപനെ ചിറ്റാതെ നീ റരേ അയ്യോ മാ ஜம்மா சம்பதம்மா பண்ணா ர பொமா ர பொ ஆஹ

స్త్రీ మేసీ సేటు మేలు స్ట్రా కొడుకు పై సో సెన్ చేయటం మూడు మాసం అప్పుడు దోశ కారే సీసీ కడుకు శిశా ఆప్రేషన్ పాలకుడుకే స్టేరుకు పను కొడుక ముందు అదేమైన ఆపరేషన్ కర్ర చెంది దూత్న యూస్ ఆపరేషన్ ఆప్రేషన్ కరీక దోశ

இதை விட்டு பற்றி டாண்டுகிட்ட பேபி இந்த ப்ளட இருக்காட்டு பற்றி டாண்டுட்டு முத பேபி ஆஃப்டர் தேட் த ஸ்டிச் த்ரெட் கேட்டு டை நார்மல் டெலிவரி என்ன வச்சுக்காங்கன்னா வரலான்னா ரெண்டு க்ளவுஸை போட்டு உள்ள வச்சு கையை விட்டு எடுப்பாங்க அது வரலன்னா சின்ன கற்றுக்காங்க இது பொருள் எல்லாம் ஒரு கற்றுப்பாச்சு விட்டா போட்டாங்கன்னு வெயிட் எடுத்துட்டு இருந்தாக்க கையில் விட்டுறோம் யூஸ் நம்ம ஏற்காவைங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலே ட்யூஸ் பண்ணி இப்போ வந்து நல்லா வந்து ஊசி வந்து எடுக்கணும் இப்போ தன்னாலே அது விட்டுரும் तो मैंने वाले जो नॉर्मल डिलीवरी में ऐसा क्लाउस रखे ऐसा निकालते तो उसका नहीं जाएंगे तो उसका कई से जो हिसाब करते वो साइड का ऐसा खाते फ्लॉर्ड रखे उसका निकालते तो नहीं रहेंगे तो फिर वो स्टिचिंग करते वो धागा भी ड्रेड देड़, रेड देड़, मेड जैसे देड़ धागा से ऐसा सिलाई करते हैं मगर तो अभी स्ट्रिंग भी अच्छी गिर देते हैं अच्छे पढ़ लेते हैं है, तो उसका खाने क्योंकि बेटर वेटर இதுதான் டாமண்ட்ஸ் சைடு கேட்டு கட்டிட்டு லெக் ஈஸ் அண்ட் லேட்டு ரூமு தேபி இது வந்து எதுவும் உள்ள பேபி இருக்குது அப்படின்னா அது வரலாம் நினைச்சிடணும் இந்த ஹெட் ஈஸ் கம் ஹேர் கேட்டுருமோ ட்யூட்டிஸ் லைக் இப்படி வளைஞ்சி இருக்கும் தலங்க இருக்கும் வளர்ப்பு வந்துடும் ஹெட்டீஸ் ஹேர் அண்டு ஹெட்டீஸ் ஹேர் அண்டு லெக்கீஸ் ஹேர் இதை கேட்டு கியூமெட் இப்படி வளைஞ்சிருக்கும் அப்போ எடுத்துருவாங்க ஸ்கேட்டு கேபி கேண்ட் கேட்டு கேபி லெக்கீஸ் கேட்டு ரீமோ பட் ஒன் சிபிடிஸின் இந்த ஆப்போசிட் டைரக்ஷன் தலை வந்து மாற்றி இருந்துச்சுன்னா விட்டு கட்டிட்டு அண்டு கேட்டு இன்னும் பேபி லெகேஜ் அது தலை வந்து கீழே இல்லாமல் ஒரு குறுக்கு போய் இருக்கும் குறுக்க அறுக்கும் மாலை சுற்றி இருக்கும் இப்படி எடுப்பாங்க வயசாக காட்டுக்கேன்னு காட்டி இதை ஸ்டிச்சிங்கர் சே தலை மாற்றி இருந்தால் மாமனுக்கா தலை மாற்றி இருந்தால் ஃபஸ்ட்டு என்ன வாரி ஒரு ஸ்லீப்பிங் கேட்டு டென்ட்டு கீ சைடு அண்டு கேட்டு சீட் அண்ட் கட்டு தோசை காப்பிட்டாங்க ஸ்லீப் லக்கிங் ஒரு ஸ்டாண்ட் தனி கேட்டு வந்து ஸ்லீப் லெக் எடுத்து ஸ்டாண்ட் తెన్ సీట్ లైక్ లిట్టు ఎట్లా పంపం ఇప్పుడే వచ్చి ఇప్పుడు పడుతుంటే అప్పుడు ఎంత్రి ఉంది తిరుమీ పడుతున్నాను ఇప్పుడు పిచ్చి ఉంటున్న అది ఇప్పుడు శిశ్రీన్ ఆరాట వెళ్ళారేత సే ఆపరేషన్ కర్ణావిత ఆపరేషన్ కనబడి ఇప్పుడు సైల్డ్స్ కామెంట్ ఛైల్డ్స్ కామెంట్ ఆసేట్ డిసీస റെഡറ്റ് സൈഡ് ലെഫ്റ്റ് സൈഡ് ലെഫ്റ്റ് സൈഡ് തന്നെ മോസ്റ്റ്ലി ഗേൾ സൈഡ് വലു കീക്കം ഫിറ്റ് ഇസ് ഇൻ ദൈറ്റ് സൈഡ് ബാലി സൈഡ് അത് ഇപ്പോൾ മേലെ മേലെ തുടിക്കും ഇപ്പോൾ കട ഉള്ള വരും കംസ് ലൈറ്റ് ജസ്റ്റ് ഇത് ഏ സൈഡിൽ അടിക്കുക ഇതോ ലടക്കാൻ വേണ്ടി ഇതാ അതേ അതേ ഇപ്പം ഇത് ഇടത് ചെയ്യുന്ന പെൺ മരുമി വളരെ സാ ആണ് ഇപ്പം മേലെ ഇടിയും തുടിക്കും ഇപ്പം കൈ വെച്ചാൽ ഉള്ള ഓടും കൈ വെച്ചാൽ ഉള്ള ഓടി ഈ സാക്ക് ये में आ जाए ऐसा ऐसा करेंगे तो ए सैडमे आज ये ऐसा ऐकतो पेट्रा ऐ सर्जरी ऐकतो अडके म्हणतो ऐसा सर्जरी गपर ये कड़े जाते जातो इड तो इकडे जाते इकडे तो लड़ करेंगे गं लडक इन्थिमे ओके सो लडिस जेंटें डॉक्टर म्येज हेल्प वाइफ So now about the genuinely save your wife. Now let it be there. Now save.